Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து INCOME TAX RETURN வந்து எல்லாருமே ஃபைல் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு வந்து டெட்லைன் டேட்டு என்ன அப்படின்னா வந்து ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட். ஸோ அதோடைய எல்லோரும் ஃபைல் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஃபைல் பண்ணாதவங்க இனிமேல் ஃபைல் பண்ணுறதா இருந்தால் பெனால்ட்டி அமௌண்ட்டு பே பண்ணி தான் ஃபைல் பண்ணுவீங்க. ஓகேயா? இப்போ வந்து நான் ஃபைல் பண்ணிட்டேன், பட் வந்து எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்தேன், எனக்கு இன்னும் பணம் வரல அப்படின்னா என்ன என்ன ரீசன் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ INCOME TAX FILE பண்ணிட்டேன், எனக்கு வந்து பணம் வரல, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். ஏன்னா வந்து இதுக்காக ஒரு ரீசன் இருக்காது, நிறையா ரீசன் இருக்கும். அந்த ரீசனில் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபைல் டவுன்லோட் பண்ணி பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அதை வந்து நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம். ஓகேயா? ஸோ ரிவைஸ்டு ரிட்டர்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது மூலியமாக நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ரிவைஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம். ஓகேயா? இப்போ வந்து இந்த வீடியோவில் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ சேலரிடு பர்சன், அதாவது வந்து ஐடி எம்ப்ளாயாக இருக்கட்டும், யாரானாலும் நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே சேலரி வாங்குகிறேன் அப்படின்னா வந்து கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக டேக்ஸ் பே பண்ணி ஆகணும். அந்த டேக்ஸ் எப்படி பே பண்ணுவீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சேலரி போடும் போதே மந்த்லி மந்த்லி இவ்வளவுன்னு பிடிச்சிருவாங்க டேக்ஸ் கால்குலேட் பண்ணி. அந்த டேக்ஸை உங்கள் கம்பெனி தான் வந்து டைரெக்டாகவே கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணும். நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சு பே பண்ணணும்னு அவசியம் இல்லை சேலரிடு பர்சனுக்கு. இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆடிட்டர் மூலியமாக டேக்ஸை வந்து ஃபைல் பண்ணுவீங்க. அது வந்து முன்னாடியே டேக்ஸு டெபாசிட் கூட பண்ணுவாங்க ஒரு சிலர், இல்லை அந்தந்த மாதத்துக்கு கூடனாலும் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணலாம், எப்படினாலும் பே பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ வந்து டேக்ஸு ஃபைல் பண்ணி ரிட்டர்ன் பண்ணுறேன். ஓகே, நான் எனக்கு வந்து எனக்கு டேக்ஸு ஃபைல் பண்ணதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுவீங்க. அதிலுடைய உங்களுடைய நேம், அட்ரஸ், ஃபாதர் நேம் எல்லாமே இருக்கும். அதில் வந்து உங்களுடைய காண்டாக்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இருக்கும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர் சரி, மின்னஞ்சல் முகவரி இருக்கும். ஸோ உங்களுடைய மெயில் ஐடி கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்து உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக இருக்கணும். ரெண்டு விஷயம். ஓகேயா? மூணாவது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கணும். அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து கம்பல்சரி பேன் கார்டு கூட லிங்க் ஆகி இருக்கணும். இந்த மூணு விஷயம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸில். ஏன்னா இதில் வந்து ஏதாவது ஒரு முரண்பாடு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வரவே வராது.
Must PAN card with Aadhaar card, sorry PAN card with account number கூட லிங்க் ஆகி இருக்கணும். இந்த மூணு விஷயம் வந்து கம்பல்சரி நீங்கள் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். ஓகேயா? இது இல்லை ஏதாவது ஒரு அட்ரஸ் மிஸ்மேட்ச் ஆனால் கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் வந்து பணம் வர்றதுக்காக தாமதங்கள் ஏற்படலாம். ஓகேயா? இந்த மூணு விஷயம் ஃபஸ்ட்டு நம்ம ஃபில் பண்ணும் போதே பர்சனல் டீட்டெயில்ஸில் இதை நீங்கள் செக் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து டேக்ஸ் ரிசியூம் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா வந்து பிஃபோராகவே டேக்ஸ் ரிசியூம் வந்து பிஃபோராக ஃபைல் பண்ணும்போது ஒன்லி ஒன் ஓல்டு டேக்ஸ் ரிசியூமில் தான் இருக்கும். இந்த இயர் வந்து ஓல்டு டேக்ஸ் ரெசியூம் செலக்ட் பண்ணுறீங்களா, நியூ டேக்ஸ் ரெசியூம் செலக்ட் பண்ணுறீங்களான்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எண்டு நீங்கள் வந்து டேக்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணிட்டேன், எனக்கு ரிட்டனுக்குரிய அமௌண்ட்டு எவ்வளவுன்னு நான் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு சேவ் கண்டினியூ கொடுத்துட்டு இ வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் இருக்கும். அதை நீங்கள் கம்பல்சரி கரெக்டாக முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். எல்லாருமே அவசரப்பட்டு டேக்ஸை வந்து ஃபைல் பண்ணிவிட்டு நான் இ வெரிஃபை பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டேக்ஸ் ரிட்டர்ன் வராது. ஓகேயா? இ வெரிஃபிகேஷனுக்கு நிறையாவே மெத்தட் இருக்குது. ஒன்று உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வர்றது, இன்னொன்று வந்து நெட் பேங்கிங் மூலியமாக, அதுக்கப்புறம் வந்து ஆதார் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும்ல, சாரி அதுதான் ஃபஸ்ட்டு மெத்தட், நெட் பேங்கிங் மூலியமாக. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இ வெரிஃபிகேஷனுக்கு பல மெத்தடு இருக்குது. அந்த மெத்தடில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி நீங்கள் கம்பல்சரி இ வெரிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும். இ வெரிஃபிகேஷன் முடிக்காத பட்சத்தில் வந்து உங்களுக்கு டேக்ஸு ஃபைல் ஆகாது. ஓகேயா? இது வந்து அடுத்த விஷயம். ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் செக் பண்ணுறது. செகண்ட் விஷயம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இ வெரிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது. ஓகே, இப்போ வந்து நான் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது என்ன என்ன ஸ்டெப்ஸ் ஸ்டேட்டஸ் வரும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஐடிஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு டிக் விழும். அடுத்து இ வெரிஃபிகேஷன் முடிச்சிருந்தால் அடுத்து ஒரு இ வெரிஃபிகேஷன் டிக் விழும். அதாவது பெண்டிங் இ வெரிஃபிகேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லி இ வெரிஃபிகேஷனும் மூணு முடிஞ்சிருச்சு. எனக்கு அண்டர் ப்ராசஸிங் வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அண்டர் ப்ராசஸிங்லேயே இருக்குது, அண்டர் ப்ராசஸிங்கில் டிக் விழுந்துட்டு ஆனால் அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கிற அமௌண்ட் இருக்குது இல்லையா, எனக்கு வந்து இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இந்த இன்வெஸ்ட் வந்து இதில் நான் காட்டி income tax return எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து லீவ் ட்ராவல் அலோன்ஸ் வந்து ஒரு த்ரீ லேக்ஸ் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை டூ லேக்ஸ் ஒன் லேக்ஸ் இந்த மாதிரி சம்திங் அமௌண்ட் வந்து நீங்கள் அதில் கொடுத்துருப்பீங்க அந்த அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நான் ஹோம் வாங்கியிருக்கேன் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கான அமௌண்ட்டு, இந்த மாதிரி சம் அமௌண்ட்லாம் வந்து நீங்கள் வந்து அதில் ஃபைல் பண்ணி தான் வந்து நீங்கள் ரிட்டர்ன் எடுப்பீங்க. அந்த ஃபைல் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் டைம் வந்து ஃபைல் வந்து மிஸ்மேட்ச் ஆகிருக்கலாம், இந்த அமௌண்ட்டு வந்து கரெக்டு தானா, நீங்கள் செக் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து மெயில் நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கே இருந்து வரும் அப்படின்னா வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து வரும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கான ஃபைலை சப்மிட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வரும். ஓகேயா? அதே மாதிரி உங்களுக்கு ப்ராசஸ் செக் பண்ணுறது வந்து அது வந்து ஒரு மெத்தட் படி தான் செக் பண்ணும். அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ப்ராசஸ்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வரும், செகண்டு ஃபில் பண்ணவங்களுக்கு செகண்ட் வரும் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் இதில் கிடையாது. இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ஜென்ரேஷனில் தான் ரேண்டமாக செலக்ட் பண்ணி செக் பண்ணி அனுப்புவாங்க. அதனால வந்து அதுக்கும் உங்களுக்கு சம் டைம் டிலே ஆகும். ஓகே, இப்போ வந்து அண்டர் ப்ராசஸிங் வந்து டிக் ஆகிட்டு பட் அண்டர் ப்ராசஸிங் எனக்கு முடியலை அப்படின்னா வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற ஃபைல் அமௌண்ட்டில் வந்து ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகலாம், இல்லை அது வந்து இவ்வளோ அமௌண்ட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி அதை திங்க் பண்ணலாம். அப்படி திங்க் பண்ணுற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அதுக்கான ப்ரூஃப் சப்மிஷன் வந்து கையில் இருக்க பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து மெயில் வரும்போது நீங்கள் வந்து இதை வந்து இந்த ப்ரூஃபெல்லாம் நீங்கள் காட்டினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிட்டர்ன் அமௌண்ட்டு வந்து அதுக்கடுத்து வர்றதுக்காக வாய்ப்புகள் உண்டு. ஓகேயா? இதுதான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கிற ப்ராசஸ். எதில் வந்து எந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து பணம் வர்றதில் வந்து காலதாமதங்கள் ஏற்படும். இந்த ஒரு குறிப்பிட்ட ரீசன்னால தான் வந்து உங்களுக்கு income tax return file பண்ணாலும் அந்த பணம் வராததுக்கான ரீசனாக இருக்கலாம். அதனால் PAN card, Aadhaar card, PAN card கூட அக்கௌண்ட் நம்பர் லிங்க் ஆகிருக்கா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.